ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஐஸ்வர்யவான்களாக நம்மை மாற்றுவதற்கு அவர் தரித்திரராய் மாறினாரா? இப்படி ஒரு வசனம் 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில் இருக்கிறது. பல சபைகளிலே இதை உறுதியாக நீங்கள் பணக்காரராய் மாறுவதற்கு தேவன் தரித்திரராய் மாறினார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனத்தை தவறாக வியாக்கியானம் செய்கிறார்கள். எப்படி சொல்றீங்க? அதான் வசனமே தெளிவாக இருக்கிறதே. நாம் ஐஸ்வர்யவான்களாய் மாறுவதற்கு அவர் தரித்திரராய் மாறினார் என்று சொன்னால் அது சரிதானே பிரதர் அப்படின்னு ஒருவேளை உங்களுக்கு ஒரு கேள்வி எழும்பலாம். ஸோ உங்க சபையிலும் இதே வசனத்தை திரும்ப திரும்ப சொல்லி உங்களை தவறான பாதையிலே வழிநடத்தினார்கள் என்று சொன்னால் இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். ஸோ இந்த வீடியோவில் இந்த வசனத்திற்கான சரியான அர்த்தத்தை நாம தியானிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 9வது வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. இந்த வசனம் ஒருவேளை ஆண்டவர் எனக்காக தரித்திரராய் மாறினார், எதற்காக? நான் பணக்காரனாய் மாறுவதற்கு அவர் தரித்திரராய் மாறினார் என்பது விளக்கமானால் இது மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு போதனையாக இருக்கும். இது சரியான விளக்கம் அல்ல. சமீபத்தில் தான் இந்தியாவினுடைய பணக்காரர்களுடைய லிஸ்ட்டை வெளியிட்டார்கள். அம்பானி இருந்த இடத்துல இப்போ யார் போயிட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதானி போயிட்டார், அதுக்கப்புறம் அம்பானி, அதுக்கப்புறம் ஷிவ் நாடார் அப்படிங்கிற ஒருத்தர், அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வர்றாங்க. சரியா? இவர்கள் யாருமே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்ல. இன்றைக்கு ஆண்டவர் இதற்காக தான் மரித்திருக்கிறார், அதாவது என்னை பணக்காரனாக்கத்தான் மரித்திருக்கிறார் என்பது உண்மையானால் அட்லீஸ்ட் நம்ம சகோதரர் யாராவது ஒருத்தராவது இந்த லிஸ்ட்ல வந்திருக்க வேண்டும், நல்ல விசுவாசி. அப்ப யாருமே இயேசு கிறிஸ்துவினுடைய நோக்கத்தை நிறைவேற்றவில்லையா? இயேசு கிறிஸ்து மரித்ததே வீணாய் போயிற்றா என்ற கேள்வி எழும்புகிறது அல்லவா? நீங்க உங்க போதகரை பார்த்து கேளுங்கள். ஆனா என்ன, ஆண்டவரின் தேவைகளை சந்திக்க மாட்டாரா? அப்படி அல்ல. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், பின்பு இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படுகிறது. கர்த்தர் இந்த உலகத்திற்கு எனக்கு என்ன தேவை என்பதை அறிந்திருக்கிறார், என்னை வழி நடத்துகிறார், என்னை போஷிக்கிறார், என்னை காப்பாற்றுகிறார், கவலை வேண்டாம் என்று சொல்லி இருக்கிறார், காக்கைகளை கவனித்து பாருங்கள் என்று சொல்லுகிறார். சாலமோன் ராஜா கூட இவ்வளவு அழகாக உடை உடுத்தியதில்லை என்று எனக்கு ஆறுதல் தரக்கூடியவராக இருக்கிறார். உலகத்தார் இவைகளெல்லாம் நாடி தேடுகிறார்கள், நீங்கள் இதை குறித்து கவலைப்பட வேண்டாம், உங்கள் பரமபிதா உங்களுக்கு தேவை என்பதை அறியாமல் இருக்கிறாரா என்றெல்லாம் எனக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, பிலிப்பியர் 4 வாசிக்கிறோம், உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள், அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் இருதயங்களை ஆளுகை செய்யும் என்றும் வசனம் இருக்கிறது. எதற்குமே நாம் கவலைப்படாதவர்கள். என்னுடைய வாழ்க்கையில தேவனின் தேவைகளை சந்திக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவர் எனக்கு ஜீவனை தருகிறார், போஷிக்கிறார், வழி நடத்துகிறார். சரிங்களா? ஆனால் இதை தவறாய் புரிந்து கொண்டு விட்டு நான் பணக்காரனாக, பணத்தில் உயர்ந்தவனாக, சொத்தில் வல்லவனாக உயர்ந்தவனாக மாறுவதற்கே தேவன் மரித்தார் என்று இந்த வசனத்தை வியாக்கியானம் செய்தால் மிகப்பெரிய ஆபத்து. அப்படின்னா வசனம் அப்படித்தானே இருக்குங்க. அப்ப நீங்க என்னதான் சொல்ல வர்றீங்க? இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இதற்கு இன்னொரு ஒரு வசனத்தையும் உங்களுக்கு சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். ஏன்னா ஒரு போதகர் என்னிடத்துல பேசும் பொழுது இந்த வசனத்தை தடாலடியாக உறுதியாக ஆண்டவர் பாருங்க நமக்கு பணத்தை கொடுக்கதாங்க அவர் ஏழையா போயிட்டாரு, தரித்திரராய் மாறினார், சிலுவையில பாத்தீங்களா அவருக்கு எந்த சொத்து சுகம் இல்லை, எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் விட்டுட்டு பிடுங்கிட்டாங்க. ஏன்னா சிலுவையில் அறைய போறவங்க இருக்கிற பணத்தை எல்லாம் பிடுங்கி விடுவார்கள். இப்படி எல்லாம் என்னிடத்திலே வாக்குவாதம் பண்ணினார். அதற்கு இன்னொரு ஒரு வசனத்தையும் ஆதாரமாக காண்பித்தார். அவர் காண்பித்த ஆதாரமான வசனம் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கப்புறமாக உண்மையிலே இந்த வசனத்தின் அர்த்தம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். சரி, அவர் என்ன அப்படி ஒரு வசனத்தை காண்பித்தார்? அதே 2 கொரிந்தியரில் இருந்து தான் எனக்கு வசனத்தை காண்பித்தார். பாருங்கள், 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 10வது வசனம். துக்கப்படுகிறவர்கள் எண்ணப்பட்டாலும் எப்பொழுதும் சந்தோஷப்படுகிறவர்களாகவும், தரித்திரர் எண்ணப்பட்டாலும் அநேகரை ஐஸ்வர்யவான்களாக்குகிறவர்களாகவும், ஒன்றுமில்லாதவர்கள் எண்ணப்பட்டாலும் சகலத்தையும் உடையவர்களாகவும் எங்களை விளங்க பண்ணுகிறோம். இந்த வசனத்தை அவர் எனக்கு எடுத்து காண்பித்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியர் சபைக்கு பேசும் பொழுது, நாங்கள் தரித்திரராய் இருந்தாலும் அநேகரை ஐஸ்வர்யவான்களாய் மாற்றுகிறோம். பாத்தீங்களா, பவுல் என்ன செய்கிறார்? ஊழியத்துல அவர் தரித்திரராய் மாறி அநேகரை ஐஸ்வர்யவான்களாய் மாற்றுகிறார். இதை போய் நீங்க தப்புன்னு சொல்றீங்களே, இயேசு கிறிஸ்துவும் அதையே தான் செய்தார். அவர் தரித்திரராய் மாறி அநேகரை ஐஸ்வர்யவான்களாய் மாற்றினார். இப்போ நமக்கு ஒரு கேள்வி எழும்புகிறது, ஐயா போதகர் ஐயா, நீங்கள் தரித்திரராய் மாறி எங்களை பணக்காரராக தானே மாத்தி இருக்கணும். ஆனா நீங்க அதை தப்பால போதிக்கிறீங்க. நீங்களும் பணக்காரராய் மாறி எங்களை பணக்காரர் ஆக்குவதற்கா இந்த வசனம் சொல்லுகிறது? இந்த வசனத்தின்படி எடுத்துக்கொண்டாலும் நீங்க என்ன சொல்றீங்க? இயேசு கிறிஸ்துவுக்கு காணிக்கை கொடுத்தா எனக்கே கொடுத்த மாதிரி என்று சொல்லுகிறீர்கள். இங்க பவுல் தரித்திரராய் போனார், ஆகையால் விசுவாசிகள் பணக்காரராய் மாறினாங்க. அப்ப நீங்க எப்படி இருக்கணும்? தரித்திரரா இருக்கணும். அப்பதானே உங்க சபை விசுவாசிகள் பணக்காரங்களா மாற முடியும். என்ன நான் சொல்றது கரெக்டு தானேங்க? உங்க சபை ஒருவேளை இந்த போதகர் யாராவது ஒருத்தர் இப்படி போதிச்சாருன்னா தயவுசெய்து அவங்க கிட்ட கேளுங்க, ஐயா இந்த வசனத்தின் பிரகாரம் நீங்க ஏழையா போயிருங்க ஐயா, உங்க வீட்டுல எந்த ஒரு சின்ன என்ன கூட தரித்திர வீட்டுல எப்படி இருக்கணும் அப்படி போயிருங்க, அப்பதான் நாங்க பணக்காரங்களா இருக்க முடியும்னு சொன்னா அந்த போதகர்கள் ஒத்துக்கொள்வார்களா? குய்யோ முறையோன்னு அழுது மிரண்டு ஓடுவாங்க. அப்ப இந்த வசனம் தவறான முறைமையிலே வியாக்கியானம் செய்யப்படுகிறது. சோ பவுல் ஏன் அதை சொல்லுகிறார்? பவுல் என்ன சொல்லுகிறார்னா, அந்த இடத்துல ஐஸ்வர்யம் அப்படிங்கிறத பணத்தை அவர் குறிப்பிடவில்லை. அப்ப வேற எதை தான் குறிப்பிடுகிறார்? நல்லா தெரிஞ்சுக்குங்க. மற்றவர்கள் எங்களை பார்த்து என்ன நினைக்கிறாங்க? இவங்க தரித்திரமா இருக்கிறாங்க, பணமே இல்லை, நம்மளாம் எவ்வளவு சொத்து சுகத்தோட இருக்கிறோம்னு மற்றவர்கள் எங்களை அப்படி நினைக்கிறார்கள், ஒன்றுமில்லாதவர்கள் என்று நினைக்கிறார்கள். ஆனா நாங்க என்ன பண்றோம் தெரியுங்களா? அநேகரை ஐஸ்வர்யவான்களாய் மாற்றுகிறோம். எதுல ஐஸ்வர்யவான்களாய் மாற்றுகிறோம்? அதுதான் கேள்வி. அநேகரை நாங்க பணக்காரங்களா மாத்துறோம்னு சொல்ல வரல. அநேகரை நாங்கள் கிறிஸ்துவுக்குள் ஐஸ்வர்யவான்கள், கிறிஸ்துவினுடைய ரட்சிப்பு, அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அப்பா பிதாவை என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் அந்த ஒரு ஸ்தானம்.
ஆவிக்குரிய மேன்மை, ஆவிக்குரிய ஆசீர்வாதம், இதையெல்லாம் சேர்த்து தான் அங்கு ஒரே வார்த்தையிலே ஐஸ்வர்யம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அது உலக பணத்தை குறித்து சொல்லப்படவில்லை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினிடத்திலிருந்து இதை ஆரம்பிக்கலாமே. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? லூக்கா பாருங்க, லூக்கா 12ஆம் அதிகாரம். உங்களுக்கு நிறைய வசனங்களை மட்டும் டக்கு டக்குன்னு சொல்லிடுறேன், நீங்களே புரிந்து கொள்ளுவீங்க. லூக்கா 12ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை பாருங்க. தேவனிடத்தில் ஐஸ்வர்யவானாயிராமல் தனக்காகவே பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கிறவன் இப்படியே இருக்கிறான் என்றார். உங்களுக்கு பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கக்கூடியதை வேதம் ஐஸ்வர்யவான் என்று சொல்லவில்லை. தேவனிடத்தில் ஐஸ்வர்யவானா இருக்கிறவன். யார் தேவனிடத்தில் ஐஸ்வர்யவானா இருக்கிறவன்? தேவனுக்கு பிரியமாய் நடக்கிறவன், தேவனை ஏற்றுக்கொண்டவன், தேவனை விசுவாசிக்கிறவன். அவனை பார்த்து வேதம் சொல்லுகிறது, அவனிடத்துல பணமே இல்லாவிட்டாலும் அவன் தேவனிடத்தில் ஐஸ்வர்யவானா இருக்கிறான் என்று சொல்லுகிறது. ஆகவே எங்க பார்த்தாலும் ஐஸ்வர்யவான் வார்த்தை வந்துட்டாலே உடனே நீங்க என்ன நினைச்சுக்க கூடாது, அது வந்து இந்த 2000 ரூபா நோட்டை வச்சுக்கிட்டு அந்த உலக பணத்தினாலே ஐஸ்வர்யவானா இருக்கிறது, சொத்து சுகம், நிலம் வச்சிருக்கிறது, பொருள் வச்சிருக்கிறது, வீடு, காரு, பங்களா, கட்டுக்கட்டா பணம் இல்லை. சில இடங்கள்ல ஐஸ்வர்யவான் அப்படின்னு சொல்லும் பொழுது அது பணக்காரர்களை குறித்திருந்தாலும் இது போன்ற இடங்களில் வருகிற வசனம் அது பணத்தை குறித்து பேசவில்லை. இன்னும் சில உதாரணங்களையும் உங்களுக்கு சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். பாருங்க, ரோமர் 11ஆம் அதிகாரம் 12வது வசனம். அவர்களுடைய தவறு உலகத்திற்கு ஐஸ்வர்யமும் அவர்களுடைய குறைவு புறஜாதிகளுக்கு ஐஸ்வர்யமாய் இருக்க அவர்களுடைய நிறைவு எவ்வளவு அதிகமாய் அப்படி இருக்கும். கொஞ்சம் புரியாம இருக்கல்லவா? யூதர்கள் அல்லது இஸ்ரவேலர்களை பற்றி அவர் வந்து ரோம சபைகளோடு அவர் வந்து பேசிக்கொண்டு வரும் பொழுது, யூதர்கள் இஸ்ரவேலர்கள் கர்த்தரை விட்டு விலகினாங்க, அவர்கள் விழுந்து போனார்கள். ஆனால் உலகத்திற்கு அது ஐஸ்வர்யமாய் இருந்தது அப்படின்னு சொல்றாரு. உலக மக்கள் அல்லது புறஜாதிகளுக்கு அது ஐஸ்வர்யமாய் இருந்ததுன்னு எழுதுறாரு. அவர்களுடைய விழுதல் புறஜாதிகளுக்கு ஐஸ்வர்யமாய் இருந்தது அப்படின்னா இவங்க விழுந்ததுனால புறஜாதிகள் எல்லாம் பணக்காரங்களா மாறிட்டாங்க அப்படின்னு வியாக்கியானம் பண்ணக்கூடாது. இந்த இடத்துல ஐஸ்வர்யம் என்பது புற மதஸ்தர்கள் கர்த்தருடைய ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை, ரட்சிப்பை பெற்றுக்கொண்டார்கள். சரிங்களா? இதை தான் இந்த இடத்துல அவர் குறிப்பிடுகிறார். சரி பாருங்க, இன்னொரு வசனத்தையும் உங்களுக்கு நான் சுட்டி காண்பிக்கிறேன். எபேசியர் 1:7, அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே. பாத்தீங்களா? அடுத்து பாருங்க, எபேசியர் 1:18, தாம் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை இன்னதென்றும் பரிசுத்தவான்களிடத்தில் தமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்றும். இது எல்லாமே ஆவிக்குரிய ஐஸ்வர்யத்தை குறித்து பேசுகிற வசனங்கள். தேவனோ, அதாவது எபேசியர் 2:4, தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினால். இரக்கத்தில் ஐஸ்வர்யம்.
அடுத்து பாருங்க, எபேசியர் 3:8, பரிசுத்தவான்கள் எல்லாரிலும் சிறியவனாகிய நான் கிறிஸ்துவினுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தை புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கிறதற்காக இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவினுடைய அளவற்ற ஐஸ்வர்யம், அதை நான் சுவிசேஷமாய் அறிவிக்கிறேன். ஆண்டவர் எனக்காக மரித்தார் என்பதை சுவிசேஷமாய் அறிவிக்கிறேன். இங்கு சுவிசேஷமும் அதால வரக்கூடிய ஆவிக்குரிய ஆசீர்வாதமும் கர்த்தருக்குள் நமக்கு கிடைத்திருக்கிற ஸ்தானமும் ஐஸ்வர்யம் என்ற வார்த்தையிலே அவர் அடக்குகிறார். இப்படி நிறைய வசனங்களை சுட்டி காமிச்சிட்டே போலாங்க. தயவு செய்து நான் ஒன்றை புரிந்து கொள்ளுங்க. ஐஸ்வர்யமாக்க அவர் தரித்திரராய் மாறினார் என்ற வார்த்தை மிக தவறு. அதுக்கு சரியான அர்த்தம், அவர் எனக்காக பாவமானார், என்னை நீதிமானாய் மாற்றுவதற்கு அவர் பாவமாய் மாறினார். அதைத்தான் இன்னொரு வார்த்தை கொண்டு அவர் பயன்படுத்துகிறார், எனக்காக தரித்திரராய் மாறினார். சரிங்களா? வெளிப்படுத்தின விசேஷத்துல கடைசி அந்த வசனத்தை சொல்லி முடிச்சிருது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். இதுதான் மனிதன் பார்வை கொண்டு பார்க்கிறது, தேவனுடைய பார்வை கொண்டு பார்க்கிறது, ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, ரெண்டு சபைகள் வெளிப்படுத்தின விசேஷத்துல இருக்கு. ஒன்னு சிமிர்னா சபை, இன்னொன்னு லவோதிக்கேயா சபை. இந்த ரெண்டு சபைகளும் எப்படின்னா, சிமிர்னா சபை பயங்கர உபத்திரவத்துல இருக்கிற சபை. அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கே வழி இல்லை, அந்த அளவுக்கு உபத்திரவம் இருந்தது. யாருமே அவங்கள வந்து சேர்த்துக்கல, அவங்களுக்கு வியாபாரம் பண்ண முடியாது, பயங்கர உபத்திரவம். சரியா? பின்னாளிலே பார்த்தீங்கன்னா லவோதிக்கேயா அப்படிங்கிற ஒரு சபை வருகிறது. அங்க எந்த உபத்திரவமும் இல்லை, நல்லா இருக்கிறாங்க, எல்லாருமே நல்ல பணக்காரங்களா இருக்கிறாங்க, ஐஸ்வர்யவான்களா இருக்கிறாங்க. அதாவது உலக ஐஸ்வர்யவான்களா, சொத்து சொகத்தோடு வாழுகிறார்கள். இந்த ரெண்டு பேரையும் ஆண்டவர் எப்படி பேசினார்? ஆச்சரியப்படுவீர்கள் இந்த வசனத்தை நீங்க கேட்டீங்கன்னா. பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 9வது வசனம். சிமிர்னா சபையை பார்த்து சொல்றாரு, உன் கிரியைகளையும் உன் உபத்திரவத்தையும் நீ ஐஸ்வர்யம் உள்ளவனாய் இருந்தும் உனக்கு இருக்கிற தரித்திரத்தையும், அடுத்து நிறைய வருது, நான் அறிந்திருக்கிறேன்னு சொல்றாரு. அந்த வார்த்தைக்காக தான் இதை எடுத்துக்கணும். நீ ஐஸ்வர்யம் உள்ளவனாய் இருந்தும் உனக்குள்ள தரித்திரத்தை அறிந்திருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அது எப்படி இவங்க ஐஸ்வர்யமா உள்ளவங்களா இருக்கிறாங்க, அவங்க அதே சமயத்துல தரித்திரமாவும் இருக்கிறாங்க? புரியலையா? உண்மையிலே சிமிர்னா சபையில் இருக்கிறவங்க எல்லாமே ஏழைகளா இருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உபத்திரவம் இருந்தது, அவங்களால சம்பாதிக்க முடியல, பிரச்சனை இருந்தது. அப்ப தேவன் அவங்க எப்படி பார்க்கிறாருன்னா, நீ ஐஸ்வர்யம் உள்ளவனா இருக்கிறாய் அப்படின்னா தேவனிடத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவனா இருக்கிற, நீ சரியா இருக்கிற. ஏன்னா சிமிர்னா சபையில எந்த குறையுமே ஆண்டவர் சொல்லல, கர்த்தருக்கு உண்மையா அவங்க வாழ்ந்தாங்க. அப்ப தேவனிடத்தில் நீ ஐஸ்வர்யம் உள்ளவனா இருக்கிற, ஆனால் உனக்கு இருக்கிற தரித்திரத்தை நான் அறிந்திருக்கிறேன். உலக மக்கள் பார்வையில நீ ஏழையா இருக்கிறாய், அதுவும் எனக்கு தெரியும் என்று சொல்லிட்டார். ஆனா அதுவே லவோதிக்கேயா சபையில் என்ன சொல்றாரு? வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம், நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதபிக்கப்படத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமாய் இருக்கிறதை அறியாமல் நான் ஐஸ்வர்யவான் என்றும் திரவிய சம்பன்னன் என்றும் எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்று சொல்லுகிறபடியால், நீ என்ன சொல்ற? நான் ஐஸ்வர்யவான், திரவிய சம்பன்னன், சொத்துக்காரன், எனக்கு ஒரு குறையும் இல்லை என்று நீ சொல்லுகிறாய். ஆனா உண்மையிலே நீ எப்படி இருக்கிற?
பாருங்க, அவர் சொல்லுகிறார், நிர்பாக்கியம் உள்ளவன், பரிதபிக்கப்படத்தக்கவன், தரித்திரன். நீ தரித்திரனா இருக்கிற, என்னுடைய பார்வையில தரித்திரன், என்னுடைய பார்வையில் நிர்பாக்கியம் உள்ளவன். ஆனா மக்களுடைய பார்வையிலையும் உன்னுடைய பார்வையிலையும் நீ எதை வச்சு ஐஸ்வர்யவான் நினைச்சுக்கிட்டு இருக்கிற? சொத்து சுகத்தை வச்சுக்கிட்டு நீ ஐஸ்வர்யவான் என்று சொல்லி கொண்டிருக்கிறாய். ஆகவே அடுத்த வசனத்துல சொல்லுகிறார், நான் நீ ஐஸ்வர்யவான் ஆகும்படிக்கு நெருப்பிலே புடமிட்ட பொன்னையும் நிர்வாணமாகி அவலட்சணம் தோன்றாதபடிக்கு நீ உடுத்திக் கொள்ளுவதற்கு வெண் வஸ்திரங்களையும் என்னிடத்திலே வாங்கிக் கொள்ளவும் நீ பார்வை அடையும்படிக்கு உன் கண்களுக்கு கலிக்கம் போடவும் வேண்டும் என்று உனக்கு ஆலோசனை சொல்லுகிறேன். நீ ஐஸ்வர்யவன் ஆகும்படிக்கு உனக்கு ஆலோசனை சொல்றேன். எந்த ஐஸ்வர்யவானாய் ஆகுவதற்கு? தேவனிடத்தில் ஐஸ்வர்யவானாய் மாறுவதற்கு. இதிலிருந்து என்ன புரிகிறது? தேவனுடைய பார்வை கொண்டு ஐஸ்வர்யம் என்கிற வார்த்தையை பார்க்க வேண்டும். இந்த உலகத்துல ஐஸ்வர்யவானாய் இருக்கிறது முக்கியம் இல்லைங்க, தேவனிடத்தில் ஐஸ்வர்யவானா இருக்கிறோமாங்கிறதாங்க முக்கியம். அவர் எனக்காக தரித்திரராய் மாறினார், நான் ஐஸ்வர்யவானாக்க என்று சொல்லும் பொழுது பணத்தை நேசிக்கிறவர்களுடைய இருதயத்துல என்ன தோன்றும்? பணம் தான் தோன்றும். என்னை பணக்காரனாக்க அவர் ஏழையானார் என்றுதான் வியாக்கியானம் செய்வார்கள். ஒரு விசுவாசி பணக்காரனா இருக்கலாம், நாம் எந்த விதத்திலும் அதை தவறு என்று சொல்லல. ஆனால் அந்த வசனம் அதை சொல்லவில்லை. அவர் எனக்கு சிலுவையில மரித்தது எதற்காக? அவர் பாவமானார், என்னை நீதிமானாய் மாற்றுவதற்காக. அவ்வளவுதான். ஒரு நீதிமான் ஏழையாக இருக்கலாம், பணக்காரனாய் இருக்கலாம். அவன் பணக்காரனாய் இருந்தால்தான் நீதிமான் என்று வேதம் சொல்லல. அவன் விசுவாசத்தில் வல்லவனாய் இருந்தால்தான் அவன் நீதிமான் அல்லது பணக்காரனாய் இருப்பான் என்று சொல்லல. நீதிமான் கண்டிப்பாக பணக்காரனாய் இருப்பான் என்றும் வேதம் சொல்லவில்லை. அதே சமயத்துல நீதிமான் எப்பொழுதும் தேவனுக்கு பிரியமானவனாக, தேவனிடத்தில் ஐஸ்வர்யவானாக இருப்பான். உலகத்தில் ஐஸ்வர்யவானாய் இருக்கிறானோ இல்லையோ, தேவனிடத்தில் ஐஸ்வர்யவானாய் இருப்பான். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. இதை நீங்க புரிந்து கொள்ளுங்க. இப்படிப்பட்ட வசனங்களுக்கு தவறாய் வியாக்கியானம் கொடுக்கக்கூடியவர்களிடத்தில் எதிர்த்து கேள்வி கேளுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.